கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர் குமரகுரு மீது அந்த கட்சியின் மாவட்ட இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணன் புகார் கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த புகாரின் கடந்த மக்களவைத் தேர்தலின் போது விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட சீட்டு வாங்கி தருவதாக கூறி மாவட்ட செயலாளர் குமரகுரு தன்னிடம் 1,60,00,000 பணம் வாங்கிய நிலையில் சீட்டு வாங்கி தரவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பணத்தை திருப்பி கேட்டதால் மாவட்ட செயலாளர் குமரகுரு தன்னை தாக்கியதாகவும், மேலும் அதிமுக தலைமையிடத்தில் புகார் தெரிவித்தால் பணம் தர முடியாது என மிரட்டுவதாகவும் கூறியிருந்தார். எனவே மாவட்ட செயலாளர் குமரகுரு மீது நடவடிக்கை எடுக்க அவர் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் EDAPADI PALANISAMY வெளியிட்டுள்ள அறிக்கையில் கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும் கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தாலும் கள்ளக்குறிச்சி மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணன் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் அசுரர் சிவா என்ற சிவக்குமார் ஆகியோர் இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார்கள் என்று கழக உடன்பிறப்புகள் யாரும் இவர்களுடன் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என கேட்டுக்கொள்வதாக அந்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.